சட்டுன்னு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னா நமக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடியது கேசரி தான். அந்த கேசரியை சுலபமான முறையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம கேசரி செய்கிறதுக்காக எந்த கப்பில் அளவுகள் எடுக்கிறோமோ அதே கப்பில் எல்லா அளவுகளும் எடுத்துக்கோங்க. நான் வீட்டிலேயே ரெடி பண்ண நெய் ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக முந்திரி, திராட்சை, பாதாம் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். கருப்பு திராட்சை, அது கூடவே கொஞ்சமாக பாதாம் வந்து நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எந்த கப்பில் நெய் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு ரவை எடுத்துக்கலாம். நெய் வந்து இவ்வளோ ஊற்றுறீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரை கப் அளவு நெய், அரை கப் அளவு வாசம் இல்லாத ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வறுத்து விட்டுட்டே இருக்கும்போது நல்லா கமகமன்னு வாசம் வரும் அந்த ரவை. அந்த டைமில் தான் நம்ம இதுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். இப்போ நமக்கு ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குயிக்காக செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த தண்ணியை வந்து சூடு பண்ணிட்டு கூட ஊற்றிக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது நமக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷக்குள்ளேயே திக்காயிரும். இப்போ ரெண்டு பிஞ்சளவு நான் வந்து குங்குமப்பூ எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு குங்குமப்பூ வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபுட் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கேசரி பவுட்ரும் ஒரு பிஞ்சளவு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணி பத்தாத மாதிரி தெரியும், ஆயில் நெய் பத்தாத மாதிரி தெரியும். ஆனால் இது சரியான அளவாக வரும். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இலகுவாகிரும். இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஸ்வீட் நல்லா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை பயன்படுத்துறதுனாலும் ஓகே தான். இதையும் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருக்கும்போது நல்லா இலகுவாகி வரும். அதே நேரத்தில் நல்லா சிம்மில் வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கும்போது நம்ம ஊற்றின நெய் அப்படியே பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. லேசாயிருச்சு பார்த்தீங்களா சுகர் கரைஞ்சதுக்கு அப்புறமா. வாசத்துக்காக ஏலக்காய் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரியும் இது கூட சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சையை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஊற்றின அந்த நெய் வந்து பிரிஞ்சு இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும் போது நம்ம அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். முத்து முத்தாக இருக்கும். அந்த ரவை வந்து குழஞ்சி போகாமல் இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அழகுபடுத்துறதுக்காக நம்ம கொஞ்சமாக திராட்சை கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பாதாமையும் இதில் சேர்த்துட்டு இந்த கிண்ணத்தில் நம்ம வந்து பரிமாறிடலாம். இல்லை நீங்கள் குட்டி குட்டியாக பாக்ஸ் மாதிரி கட் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில்வர் பிளேட்டில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம் தட்டிட்டு. இப்போ இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இதை வந்து கட் பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் ரொம்ப டேஸ்டான கேசரி நமக்கு தயாராகிருச்சு. இதே போல் ஒரு பக்குவத்தில் நீங்கள் இந்த கேசரியை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம்.